கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பேச்சில் அல்ல செயலில் காட்டு. மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள். உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? நீதிமொழிகள் இருபது ஆறு. ஆல்ட்ரின் தாமஸ் என்பவருக்கு பென்சில்வேனியா என்ற இடத்தில் ஒரு கடை இருந்தது. அந்த கடையை மூன்று தலைமுறையாக அவர்கள் நடத்தி வந்தார்களாம். அந்த கடையில் வரும் வருமானம் மூலமே அவர்களது குடும்பம் செழிப்பாக வாழ்ந்து வந்தது. அந்த கடையின் முன்பக்கத்தில் புகையிலை சம்பந்தமான பொருட்களும் கடையின் பின்புறத்தில் உயிர்காக்கும் மருந்துகளும் விற்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் ஒரு நாள் அந்த கடையின் முன்பகுதி மூடப்பட்டது. கடந்த தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகளாக அவரது குடும்பத்தினர் புகையிலையில் உருவாகும் பலவிதமான பொருட்களை விற்றிருந்தனர். ஆனால் அந்த போதைப் பொருட்களை வாங்கி உட்கொண்ட அநேகர் இதய நோயாலும் மாண்டனர். போதைப் பொருட்களை விற்று அதில் கிடைக்கும் லாபத்தை கொண்டு வாழ்வது தாமஸின் மனசாட்சிக்கு மிகவும் வருத்தமாக இருந்ததாம். ஒரு நாள் தாமஸ் தனது தொழிற்சாலையின் மூலமாக ரெண்டாயிரம் டாலர் பெருமானமுள்ள சிகரெட் பொடி, புகையிலை பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்து பெட்டி பெட்டியாக ஒரு லாரியில் ஏற்றினாராம். அவற்றை ஓரிடத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்காக எடுத்து சென்றார். புகையிலை பொருட்களை விற்பதற்கான லைசன்ஸை தாமஸ் முதலில் தீ கொளுத்தி போட்டாராம். அந்த தீயை கொண்டு பெட்டியில் உள்ள புகையிலை பொருட்கள் எல்லாவற்றையும் எரித்தாராம். அவைகள் எரிந்து சாம்பலாகும்போது தாமஸ், மற்றவர்களுடைய சுக வாழ்வை விட நான் பணம் சம்பாதிப்பது பெரிதல்ல என்று தன் குடும்பத்தினருக்கும் தனது வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கும் சொன்னாராம். உண்மையான காரியத்தை செய்வதை குறித்து பலர் வாய் கிழிய வாக்கு கொடுக்கலாம், பேசலாம். ஆனால் இந்த தாமஸ் சொன்ன சொற்கள் செயலில் காட்டுவதை சரியாக அவர் செய்திருக்கதை பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த உலகத்தில் வாக்குறுதி கொடுப்பதில் அநேகர் ஒன்று போல காணப்படுகின்றனர். ஆனால் மனசாட்சியை ம மழுங்கடித்து கொண்டு நாம் செயல்படுத்தாமல் இருக்கிறோம். ஆனால் நமது பேச்சில் அல்ல, நமது செயலில் நாம் கிறிஸ்துவை பிரதிபலித்து காட்டுகிறவர்களாய் இருப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பேச்சில் அல்ல செயலில் காட்டுங்கள் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் உமது வேதத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம், பிரசங்கிக்கலாம் ஏசப்பா. ஆனால் அதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பிரதிபலித்து காட்டுவதற்கு எங்களுக்கு கிருபை தாருமப்பா. ஆண்டவரே, இந்த தாமஸ் மற்றவர்களுக்கு நோய் உண்டாக்கும் அந்த வியாபாரத்தை தனது லாபத்திற்காக வைக்காமல் ஆண்டவரே அதை மனசாட்சிக்கு பயந்து அதை எரித்து போட்டது போல ஆண்டவரே, நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் வேண்டாத காரியங்கள், பிறருக்கு துன்பம் தருகிற காரியங்களை நாங்கள் விட்டுவிடுவதற்கு எங்களது மனசாட்சியை ஆண்டவரே சீர்படுத்தியருளும். கூர்த்த மனசாட்சியை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து ஆண்டவரே நாங்கள் சதையான இருதயம் உள்ளவர்களாய் ஆண்டவரே வாழ்க்கையில் நேர்மையான வழியில் நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.